நெய்வேலியில் கோடை வெயிலுக்காக பெட்ரோல் பங்கில் நீர்மோர் பொதுமக்கள் மகிழ்ச்சி. கடலூர் மாவட்டம் நெய்வேலி மந்தார்குப்பத்தில் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வாசுகி என்ற தனியார் பெட்ரோல் பங்கு செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் தற்போது நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கடும் சிரமத்திற்குள்ளாவதை கருத்தில் கொண்டு வாடிக்கையாளர்களை குளிரூட்டும் விதமாகவும் கவரும் விதமாக பெட்ரோல் மற்றும் டீசல் போட வரும் வாடிக்கையாளர்களுக்கு நீர்மோர் கொடுத்து வருவது பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. கோடை வெப்பத்திலிருந்து பொதுமக்களை காப்பதற்கு அனைவரும் இதேபோல் செயல்பட்டால் வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள ஏதுவாக இருக்கும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைக்கின்றனர். பெட்ரோல் பங்கிற்கு வருகின்ற வாடிக்கையாளர்களுக்கு நீர்மோர் கொடுக்கும் நிகழ்வு அனைத்து தரப்பு மக்களையும் நெகிழ்ச்சி அடையச் செய்துள்ளது.